என் இனிய உறவுகள் அனைவருக்குமே என்னுடைய அன்பு வணக்கங்களை வந்து தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்கள் வந்து எந்த இடத்துல நிற்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் திருவையாறு, kilinochchi மாவட்டத்தில் திருவையாறுன்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான பூமி, விளைச்சல் தரக்கூடிய பூமி. இங்கே வந்து ஒரு காணி ஒன்று விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. அந்த காணியை தான் வந்து போய் பார்க்க போகிறோம். 2.5 ஏக்கருக்கு கிட்ட இருக்குது. இடத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து எல்லாமே ஒரு வசதியான ஆக்கள்லாம் கூடுதலாக வந்து இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தா மதில்கள் கட்டி பெரிய பெரிய வீடுகள், திருவையாறு பள்ளிக்கூடம், அதே மாதிரி கனகாம்பிகை அம்மன் கோவில் வந்து பக்கத்தில் இருக்குது. இரணமடு தண்ணி வந்து இதில் வாய்க்கால் வந்து எப்படி போய்கொண்டிருக்குன்னு சொல்லி பாருங்க. வாய்க்கால் வந்து அரசாங்கத்தால் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. அழகாக வந்து போய்கொண்டிருக்குது. மற்ற இந்த நிலத்தை பற்றி சொல்லணும், விளைச்சல் தரக்கூடிய நிலம், விளை நிலம். ஒவ்வொரு இடங்கள் வந்து ஒவ்வொரு இதில் இருக்கும். சில சதுப்பு நிலம் இதாக இருக்கும். இதை வந்து இந்த மண்ணை வந்து பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் இருக்கிற அந்த மண் மாதிரி, யாழ்ப்பாணத்து மண் வந்து பீட்ரூட் அது இதெல்லாம் செய்வினம். வந்து பார்த்தா அந்த மண்ணோட தன்மை ஏன் எங்கட இடத்துல அப்படி வருது இல்லைன்னு சொன்னால் ஒவ்வொரு மண் அதுவே மாங்குளத்துக்கு அங்கால இடையில எல்லாம் கச்சானுகள் போட்டால் நல்ல கச்சான் பெரிய விளைச்சல் தரும், அந்த மாதிரி இருக்கும். இதுதான் காணி. முன்னுக்கு வந்து தூண் போட்டு அருகியா வந்து கம்பி இழுத்து இருக்குது. அதிலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 2 பிலாமரம், கிணறு, பிலாமரம் வந்து காய்ச்சிருக்கிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இப்போ நாங்கள் உள்ளுக்கு போய் காணியையும் பார்ப்போம். காணிக்குள்ளே வந்து என்னென்ன அமைஞ்சிருக்குது. 2.5 ஏக்கர் காணியை நீங்கள் வேண்ட போகிறீங்க. இந்த காணிக்குள்ளே என்னென்ன அமைஞ்சிருக்கு, அதே மாதிரி இதில் அறவாசியை வேண்ட நினைச்சாலும் இதில் அறவாசியை வேண்ட நினைச்சாலும் வேண்டலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கிணறு இருக்குது. அந்த நேரத்தில் வந்து இங்கே வந்து பெரிய அளவில் தண்ணி இருந்திருக்கும். இப்போ வர வர எல்லா கிணறுகள்லையுமே பக்கத்தில் குழாய் கிணறு அது இது வரைக்கும் நில வறட்சி காரணமாக தண்ணி எல்லா இடங்கள்லையும் வற்றி போனது. அதே மாதிரி இதுக்குள்ளே ஒரு பெரிய குழாய் அடிச்சிருக்கணும். அதுக்குள்ளே மோட்டர் போட்டு எவ்வளோ தண்ணியும் தோட்டத்துக்கு தேவையான தண்ணி இழுக்கலாம். அதுவும் குழாய் உள்ளுக்கு அடிச்சிருக்கிறது, பெரிய அளவில் அடிச்சிருக்கணும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா காணிக்கு பின்னாலேயும் ஒரு குழாய் கிணறை வந்து அமைச்சிருக்கணும். அதே போல் பிலாமரம் ஒரு 6 7 பிலாமரத்துக்கு மேலே தான் நிற்குதுன்னு நினைக்கிறேன். பின்னுக்கு ஒருக்கா பார்த்தா தான் தெரியும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிலா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்குது. ஆறாவது ஒரு 4 பொம்பளை பிள்ளைகள் 5 பொம்பளை பிள்ளைகளை பெற்றுட்டோம் அப்படின்னு சொன்னால் இந்த காணியை வேண்டி நீங்கள் பாட் பாட்டாக பிரித்து போட்டு சீதனமாக கொடுத்து விடலாம். நல்ல இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு இந்த காணி. காணி எந்த இடத்துல அமைஞ்சிருக்கு, பள்ளிக்கூடம் பக்கத்தில் கோயில் இருக்குது. அதே மாதிரி kilinochchi டவுனுக்கு போகிறேன்டாலும் kilinochchi டிப்போ சந்திக்கு போகிறேன்னு சொன்னால் ஒரு பைக் கொண்டு இருந்ததுன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் ஒரு 5 நிமிஷம், 5 நிமிஷமும் கூட. அதுவே சைக்கிளில் போகிறேன்னு சொன்னால் ஒரு 10 நிமிஷத்தில் 10 நிமிஷமும் கூட என்று தான் சொல்லலாம். ஏன்னா ரோட்டும் வந்து நல்ல மெழுகு மாதிரி செய்திருக்கு. எந்த ஒரு ஆட்டமும் இல்லாமல் போய்க்கொள்ளலாம். நாங்கள் வீட்டுக்குள்ளே பார்க்குறதுக்கு முதல் முதல் காணியை சுற்றி ஒருக்கா பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இது அடுத்த பிலா, அதே மாதிரி தோடை, வேம்பு, சில பயந்தரு மரங்களை வந்து வச்சிருக்கணும்.
ஓ, பயந்தரு மரங்கள் வந்து வச்சிருக்கு. பின்னுக்கு மாமரம் இருக்குது. அதே மாதிரி டொய்லெட் ஒன்று கட்டியிருக்கு. பின்னுக்கு தென்னை, ஒரு குறிப்பிட்ட தென்னை இருக்குது. 1 2 3 4 5 6 7 8 9 10 11. அதே மாதிரி புதுசாகவும் தென்னை காணியில் வந்து வச்சிருக்கணும். வீட்டுக்கு பின்வாசலில் திறந்து கொண்டு ஓடக்கூடிய மாதிரிக்கும் கதவு வந்து இருக்குது. அதே மாதிரி இது இப்போ ரெக்டர் போட்டு உழுது விட்டுருக்கணும். குறிப்பிட்ட தென்னங்கண்டு பின்னுக்கு அடிச்சிருக்கு. இந்த வீட்டையும் ஒருக்கா வடிவாக பாருங்கள். இந்த வீட்டோட சேர்த்து 2.5 ஏக்கர் காணி, 2.5 ஏக்கருக்கு கொஞ்சம் கூட இருக்குன்னு நினைக்கிறேன். 2.5 ஏக்கர் காணி வந்து விற்பனைக்கு வந்து வந்திருக்குது. உண்மையிலேயே தேவையுடைய உறவுகள் வந்து இதில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்று ஓடும். அந்த நம்பரை பார்த்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். ஒரு தொலைபேசி இலக்கம் வந்து கீழே வந்து ரன் ஆகி கொண்டிருக்கும். கீழ் இதில் அந்த வீடியோவிலே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்து அந்த நம்பரோட நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னு சொன்னால் இதுக்கு எந்த ஒரு கமிஷனும் இதுவும் வச்சு இது செய்யலை. உரிமையாளர் நம்பரை வந்து நேரடியாகவே வந்து போட்டிருக்கிறேன். அந்த உரிமையாளரோட நீங்கள் கதைச்சு பேசி வேண்டலாம். வீட்டுக்கு மாவுள் பதிச்சிருக்கு. வீடு வந்து பாவனை இல்லாமல் இருக்கிறதால இதாக இருக்குது. ஒரு சில பொருட்களை வச்சுருக்கேன். ஒரு ரூம், இப்போ வீட்டை பற்றி சொல்கிறேன்டா 2 ரூம், 2 ரூம், அங்கால உண்டு 3 ரூம், கிச்சன் 3 ரூம் கிச்சன், பின்பகுதி வாசல் இது. அதுவும் 3 ரூமும் வந்து சும்மா இல்லை, எல்லாமே பெரிய பெரிய ரூம், பெரிய பெரிய ரூம். கிச்சன் வந்து எங்களோட பழைய மாடலில் வந்து கட்டி இருக்கணும். இதெல்லாம் இப்போ மாவுள் பதிச்சு வேலை செய்து கூட நல்லா வரும். மற்ற இந்த காணி அமைஞ்சிருக்கிற இடம் ரோட்டில் பிரதானமாக இருக்கிற ஒரு மெயின் தார் ரோட் பார்த்துருப்பீங்க. அந்த ரோட் வந்து kilinochchi டிப்போ சந்திக்கு கொண்டே ஏற்றுது. பஸ் ஸ்டாண்ட் டிப்போ அதுக்கு வந்து போகலாம். அதே மாதிரி இந்த சைடால் போனால் இரணமடுக்கு கொண்டே ஏற்றுது, இரணமடு சந்தியில். இப்போ அதுக்கு மத்தியில் வந்து இது அமைஞ்சிருக்கு. திருவையாறுண்டா எல்லாருக்குமே வந்து தெரியும் எப்படி இடம்னு சொல்லி. வயல்கள், தோட்டங்கள், இதுகளுக்கு வந்து திருவையாறு ஒரு சொல்லப்பட்ட இடம். இப்போ காணியை பின்னுக்கு ஒருக்கா பார்ப்போம். இந்த வீட்டை வந்து பார்த்துருப்பீங்க. இந்த வீட்டோட வந்து இருக்குது, வீடு கட்டினபடியே வாங்க. அதே மாதிரி தென்னம்பிள்ளை விலாமரம் அடிச்சிருக்கு. காணி தோட்டத்துக்கு உகந்த காணி, தோட்டம் செய்கிறதுக்கு ஒரு சரியான மண். இந்த இரணமடு குளம் வந்து அருகில் அமைஞ்சிருக்கிறதால இந்த இடம் வந்து ஒரு குளிர்ச்சியாக வந்து காணப்படும். ஈரப்பதம் வந்து பிரதானமானது. மனுஷனுக்கு வந்து இந்த ஈரம் காற்றுல கலந்து வரைக்குள்ள தான் குளிர்ச்சியாக இருக்கிறது. வறட்சி எங்கே ஏற்படும்னு சொன்னால் குளங்கள் ஆறுகள் இல்லாத இடத்துல வந்து ஒரு காற்று வீசினா அது ஒரு வறண்ட காற்றா இருக்கும். அதுவே தண்ணீர் வயல் பிரதேசங்கள் குளங்களோட இருக்கிற இடத்துல என்ன பார்த்தீங்கன்னா அந்த நீராவி காத்தோட கலந்து வரைக்குள்ள ஒரு குளிர்ச்சியை வந்து எங்களுக்கு ஏற்படுத்தும். இப்போ அப்படி பார்க்க இந்த திருவையாறுன்ற இடம் வந்து இரணமடுவால குளிர்விக்கப்பட்டு கொண்டிருக்கிற ஒரு இடமா வந்து இருக்குது. இஞ்சால மரவள்ளி அடிச்சிருக்கிறோம்.
அதான் காணியில இல்லை என்னென்ன அதுக்கு அங்கால இல்லை. நீங்கள் தான் தோட்டம் செய்கிறீங்களா? ஓ, ஒரு அண்ணா வந்து தோட்டம் செய்து கொண்டு இருக்கிறார். காணியை அப்படி இருக்கா வயிற்றுல போட்டு வடிவா சுற்றி காட்டுங்க. காணியை வந்து வடிவா பாருங்க. அப்புறம் அது விட்டு போச்சு இது விட்டு போச்சுன்னு சொல்லி எங்கள்கிட்ட சொல்லக்கூடாது என்ன? ஆ, இது வந்து ஒரு வீடியோ ஒன்று செய்து கொண்டு இருக்கிறேன் ஐயா. ஓ ஓ ஓ, இங்கே பாருங்க. அண்ணா வந்து பூசணி வந்து செய்திருக்கிறார். பூசணி வந்து இதுக்குள்ளே செய்திருக்கிறார். இப்போ வருமானம் இருக்கிற காணி தானேன்னு சொல்லி அண்ணா அதுக்குள்ளே தோட்டங்கள் வந்து செய்கிறார். தென்னை வச்சிருக்குது. அப்போ தென்னைக்கு இப்படி ஊடு பயிரை அடித்து விடைக்குள்ளே ஊடு அந்த இடையில இடையில வைக்கிற பயிர்களை வைக்க அதுக்கு வைக்கிற தண்ணியில் தென்னையும் பார்த்துருக்க வளர்ந்துரும். அப்போ தென்னை வந்து போட்டபடி இருக்குது. 2.5 ஏக்கர் காணி, 2.5 ஏக்கர் காணி. இந்த காணியை வந்து பெற்றுக்கொள்ள நினைக்கிற உறவுகள் வந்து நான் முதல் சொன்னதுதான். கீழே கொடுக்கப்பட்ட கூட இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் ஒன்று ரன் ஆகி கொண்டிருக்கும் ஃபோன் நம்பர். அந்த நம்பரோட நீங்கள் தொடர்பு கொண்டு நேரடியாக காணி உரிமையாளருடைய நம்பர், அந்த காணி உரிமையாளர் நம்பர் நீங்கள் அவரோட நேர தொடர்பு கொண்டு காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். கதைச்சு பேசி பெற்றுக்கொள்ளுங்க. நான் வந்து என்னுடைய நம்பரை வந்து கொடுக்கல. இதில் எந்த ஒரு இடத்தரகரும் இல்லை. நேரடியாக காணி உரிமையாளருக்கும் உங்களுக்குமான பேச்சு. இதை நீங்கள் ஒரு நியாயமான விலை இந்த ஏரியாவில் வந்து காணியில விலை என்ன விலை போகுது அப்படின்றத கேட்டு பேசி தீர்த்து எடுங்க. கதைச்சு பேசி எடுங்க. அவைகளுக்கும் மனச்சாட்சியான முறையில் இந்த ஏரியாவில் எவ்வளவு போகுது, முதல் ஏக்கர் எவ்வளவு போகுது, அது ஒரு நல்ல மெயின் ரோட்டோட வந்து இருக்குது. அதை ஒருக்கா பார்த்து கதைங்க. மேலே வந்து கணக்காக பழுத்தே இருக்குது. அப்படி வந்து நிறைய விஷயங்களை உள்ளடக்குனதாக இருக்கேன்னா ஐயா அந்த காணி.
ஓ,
ஓ, எப்படி நல்ல காணி என்ன ஐயா? ஓ, ஒரு ஆள் எடுத்தா இப்போ பள்ள காணியோ அதோ இதோ
என்ன ஒரு 2-3 வருஷத்துல சும்மா வருமானம் எக்கச்சக்கமாக வர தொடங்கிடும்.
வருமானம் பெறக்கூடிய ஒரு காணி. உண்மையாகவே இதை வந்து தென்னம்பிள்ளையும் இதுகளையும் பராமரித்து போட்டு ஒரு குடும்பம் மட்டும்.
இது பாருங்க, எல்லாம் பிலா எக்கச்சக்கமாக காய்ச்சி.
ஆ ஓ, பிலா வந்து எக்கச்சக்கமாக காய்ச்சிருக்கு. அதை விட ஸ்பெஷலான ஒரு அங்கால 2 கடை வந்து போட்டபடி இருக்குது. இங்கே நீங்கள் உற்பத்தி செய்கிற பொருட்களையும் விற்கலாம், அதே மாதிரி சாமான்களையும் போட்டு விற்கலாம். அங்கே அப்படியே வந்து இருக்குது. இந்த 2 கடையை வந்து பார்த்துருப்பீங்க. இதில் முன் வியூவை வந்து அப்படி இருக்கா திரும்பவும் இருக்கா பார்ப்போம். இப்படி முன்னால் போய் பார்ப்போம் கடையை. இதுக்குள்ளால இந்த பார்த்தீங்கன்னா இந்த தார் ரோட்டை தான் சொன்னேன். இந்த ரோட் வந்து இந்த சைட்டில் போனால் டிப்போ சந்தியில் கொண்டே ஏற்றுது, kilinochchi டிப்போ சந்தி. அதுவே இந்த சைட்டில் போனால் எங்களோட இரணைமடு சந்தியில் கொண்டே ஏற்றுது. இந்த ரோட் வந்து தரமாக இருக்குது. இந்த காணிக்கு ஒரு பைக்லேயோ வாகனத்திலேயோ வர்றேன்னு சொன்னால் இப்படி என்றதுக்குள்ளே வந்து வந்துடலாம்.
இந்த ஒரு கடை வந்து கட்டப்பட்ட குறையில் இருக்குது. ஒரு அடுத்த கடையும் கட்டி நடத்தி பூட்டி இருக்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ என்ன, எல்லாரும் வந்து வடிவா காணியை வந்து பார்த்துருப்பீங்க. காணியில் வந்து எந்த ஒரு இடத்தரகரோ இடப்புரோக்கரோ எந்த இதுவுமே இல்லை. காணி உரிமையாளருக்கும் உங்களுக்குமான பேச்சு. அவர்களுடைய ஃபோன் நம்பர் தான் இந்த கீழே கொடுத்துருக்கிறது. இந்த வீடியோவில் வந்து கீழ் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகி கொண்டிருக்கும். அந்த நம்பரை நீங்கள் எடுத்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் கதைக்கிற போதெல்லாம் அந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நம்பர், ஃபோன் நம்பர் வந்து ஷோ ஆகும். அந்த நம்பரை எடுத்து நீங்கள் நேரடியாக தொடர்பு கொண்டு காணியை வந்து பெற்றுக்கொள்ளலாம். இதுதான் காணி. ரோட்டு சைட்லேருந்து பார்த்தோம்னா இப்படி இருக்கும். முன் வியூ மதில் கட்டுறதுக்கு பிளான் பண்ணியிருக்கணும். முன் இதை மட்டுமே எடுத்திருக்கணும். அதில் வந்து அங்கால பாருங்க, அங்கால காணியெல்லாம் வாழையெல்லாம் அடித்து வாழையை போட்டு அப்படி நீட்டாக இருக்குது. அதே மாதிரி இங்கே உள்ள எல்லா காணிகளையுமே வந்து பார்த்தா சோலையாக தான் இருக்குது. அங்கே சுற்றி வர இந்த ரோட்டு நெட்டுக்கு வந்து பார்த்தா எல்லாத்துலேயும் நல்ல மரங்கள் பச்சை பசேலண்டு விளையக்கூடிய விளை நிலம். அதைத்தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். நான் இதை வந்து பயன்படுத்துகிறேன்டா முறையாக வந்து நல்லா பயன்படுத்தலாம். 2.5 ஏக்கர் காணி எடுத்து போட்டுட்டீங்கன்னு சொன்னால் காணி எந்த காலத்துலேயுமே மார்க்கெட் வந்து ஏறிக்கொண்டே போகும். எப்போவுமே இறங்கினதாக வரலாறுல இல்லை. வரலாறு அப்படி ஒரு வரலாறு வரவும் வராதுண்டா சனத்தொகை தொகை வந்து கூடிக்கொண்டே தான் போகும். அதே மாதிரி காணிகள்கிட்ட வந்து தேவைப்பாடு அதிகரித்து கொண்டிருக்கும். நாட்டோட பொருளாதாரம் கொஞ்சம் கூடிக்கொண்டு போகுமா இருந்தால் காணியில விலையிலெல்லாம் சடனாக இன்னும் வேறு நிலையில் மாற்றம் வரும். இப்பயே வேறு நிலைகளில் தான் இருக்குது. அது எப்போவுமே குறைஞ்சி போகாது. நீங்கள் எடுத்த விலையிலேருந்து கூடின விலைக்கு தான் போகுமே ஒழிய குறைஞ்ச விலைக்கு போகாது. அப்படி ஒரு அருமையான காணி. நேரடியாக ஃபோன் நம்பர் கொடுத்துருக்குறேன், தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளுங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் dkkarththik. நன்றி.